வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நேத்து நம்ம செல்ற பையன் பிரஸ் மீட்டு கொடுத்துருக்கான், வழக்கம் போலதான். ஆனா இது வரைக்கும் அவ பேசாத பல உண்மைகளை ஒரே பிரஸ் மீட்ல கொடுத்துருக்குறா. நம்ம பிட்டு பிட்டு பிட்டா பார்க்க போறோம். அப்படி பார்த்தாதான் அவன் போட்ட பிட்டு என்னங்கிறது நமக்கு புரியும். பார்த்தலாமா? எப்படா இவ்வளவு உண்மைகளையும் ஒரே பிரஸ் மீட்ல சொன்ன அப்படின்னு கேட்டா அதுக்கு பேருதான் உண்மை என்னவா இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் வெளிவந்தே தீரும் அப்படின்னு சொல்றது. சரி வாங்க போ, என்ன பண்றது?
இது மன்னிப்பு கேட்கணும்னா எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு இருக்குல்ல? 15 வருஷமா என்னை அசிங்கப்படுத்திட்டே இருக்கிறதுக்கு ஒருத்தன் மன்னிப்பு கேட்கணுமா? அத தம்பி, எது
கோர்ட்டு சொல்றதா சொல்றாங்க. கோர்ட்டு சொல்றதா சொல்லி அவங்க ஒரு வீடியோ
கோர்ட்டு சொல்லும் போது சொல்லுவோம். கோர்ட்டு சொல்லணும்னு இன்னும் சொல்லலைல்ல. சுமார் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு.
இல்ல சமரசமா போங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
கோர்ட்டு சொன்னா மன்னிப்பு கேட்பாராமா? அதாவது வக்கீலின்னு இவங்கிட்ட சொல்லல, கோர்ட்ல என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது வக்கீலின்னு இவங்கிட்ட சொல்லாதனால இவன் வந்து மன்னிப்பு கேட்க தேவையில்லையாமா. ஒருவேளை கோர்ட்ல இருந்து வந்த விஷயம் வக்கீல் கிட்ட இருந்து இவன் கிட்ட வந்துருச்சுன்னா இவன் வந்து மன்னிப்பு கேட்பானாமா. கோர்ட்டே வந்து நேரடியா சொன்னா சொல்லட்டும் பாப்போம். இதுக்கு மேலதான் சீமான் சிக்கன இடம் பலகல் வரப்போகுது பாருங்க.
அவங்க ஒரு வீடியோ
கோர்ட்டு சொல்லும் போது சொல்லுவோம். கோர்ட்டு சொல்லணும்னு இன்னும் சொல்லலைல்ல. சுமார் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு.
இல்ல சமரசமா போங்கன்னு சொல்லி சொல்றாங்க கோர்ட்டு.
சமரசம் எனக்கு எதுக்கு? நான் என்ன செஞ்சு சமரசம் செய்யணும்? எதுக்கு சமரசம்? உங்களை மாதிரி சமூகத்தில் நான் பிறந்ததுக்கு வேணா கேவலப்பட்டு வெக்கப்பட்டு சாகலாம். ஒருத்தன் வந்து
நான் எதுக்கு சமரசம் செய்யணும்? நான் சாம்பார் ரசமே செய்யாதவன், நான் எதுக்கு சமரசம் செய்யணும்? குச்சுக்குள்ள உட்கார்ந்து இருந்த பொண்ணை தூக்கிட்டு வந்தா அப்படின்னு அவன் தானே கேட்டான். அது சமரசம் பண்ண முடியாது. அவன் தான் அந்த தப்பு செய்யவே இல்லையே. அந்த தப்பு செஞ்சாதானே அவன் சமரசத்துக்கு போனோம். ஒருவேளை காலேஜ்ல படிக்கிற பிள்ளைய தூக்கிட்டு வந்து புதற்குள்ள போயிருந்தா கூட அண்ணன் சமரசம் செஞ்சிருப்பாரு. அதுதான் அண்ணன் செய்யவே இல்லையே. எதுக்கு சமரசம் பண்ணணும்? எதுக்கு சமரசம் பண்ணணும்னு சொல்லுங்க. அவர் தான் அதை பண்ணல, அவர் தான் இதை பண்ணல, அப்புறம் எதுக்கு சமரசம் பண்ணணும்? இதுல இந்த சமூகத்துல வந்து பிறந்ததுதான் இவனுக்கே கேவலமாமா. ஒரு நாள் இந்த சமூகம் என்ன தெரியுமா பண்ணுச்சு? சீமான் கிட்ட போய், டேய் சீமான் சீமான், நீ சட்டைய கழட்டிட்டு விஜயலட்சுமி வீட்டுக்குள்ள போயிடு, அங்க விஜயலட்சுமி கேமரா வச்சுட்டு நிப்பாங்க, உன்னோட அந்த காஞ்சு போன மூஞ்ச காமிச்சுக்கிட்டு மாமா கெட்டவன் லேதோ கேடுலு கெட்டவளு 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 அப்படின்னு சமூகம் தாங்க அவனை சொல்ல சொல்லுச்சு. மத்தபடி இவர் யோகியங்க யோகியன். மித்தபடி அவனுக்கு துளி கூட அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. இந்த சமூகம் தான் அவனை ஃபோர்ஸ் பண்ணி அதை பண்ண வச்சது. இந்த கேடு கிட்ட சமூகம் சீமான் எனும் காலேஜ்ல கல்லு குடிச்சிட்டு இருந்த உத்தமனை 13 மரத்து கல்லையும் ஒரே அடியில குடிச்ச இந்த உத்தமனை அவருக்கே தெரியாம வீடியோல பேச வச்சிருச்சு. ஜஸ்ட் பேசிட்டு இருந்தது ஒரு குத்தமாங்க. ஒருவேளை குச்சுக்குள்ள இருந்த புள்ளைய கூட்டிட்டு போயிருந்தா தப்புன்னு சொல்லலாம், சோளக்காட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிருந்தா தப்புன்னு சொல்லலாம். பேசிக்கிட்டு அதுவும் சமூகம் சொன்னதை கேட்டுத்தான் அவர் பேசியிருக்கிறாரு. கேடுகட்ட சமூகமே, மேலும் கேள், இந்த கேடுகட்டவன் என்ன சொல்றான்னு
வெக்கப்பட்டு சாகலாம். ஒருத்தன் வந்து 15 வருஷமா திருமணமாகி வாழ்றவனு ஒரு பொதுத்தளத்துல மக்களுக்காக நிக்கிறவனு தேர்தல் வரும்போதெல்லாம் கூட்டிட்டு வந்து பேச விடுவீங்க, அந்த பேச்சை கேட்கிறீங்க. இப்ப நான் வந்து ஒரு பெண் என்னை காதலிச்சு கல்யாணம்
கேளுங்க. இவரு கல்யாணமாயி புள்ள பெத்துக்கிட்டாரு. புள்ள பெத்துக்கிட்டாரா? 15 வருஷமா வேற ஒரு புள்ள இவர்கிட்ட வந்து உரிமை கொண்டாடுது. அது எப்போ எலெக்ஷன் வர்றப்ப மட்டும்தான் வருதான். அது எப்படி? அப்படி அந்த எலெக்ஷன் டைம்ல மட்டும் வர அந்த பொண்ணு வந்துச்சுன்னா சாட்டை உட்பட எல்லாரும் கலெக்ஷனை போட்டு ஒரு பேமெண்ட்டை கொடுத்து அனுப்புறாங்க. அக்கா வச்சுக்கோ, ஊ மாமாக்கா வச்சுக்கோ, அக்கா எடுத்துக்கக்கா, ஊ மாமாக்கா எடுத்துக்க, இது வரைக்கும் கூட ஓகேங்க. இதுக்கப்புறம் அவன் பேசுறான் பாருங்க, அது ஒப்புதல் வாக்கு மூலங்க. கேளுங்க, நீங்களே கேளுங்க.
பேச்சை கேட்கிறீங்க. இப்ப நான் வந்து ஒரு பெண் என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு போயிடுச்சுங்கன்னு அது புருஷன் பொண்டாட்டியோட வாழ்ற போது நான்
இப்போ நீ கம்ப்ளைண்ட் குடுக்குற, அதாவது உன்ன ஒரு புள்ள காதலிச்சு ஏமாத்திட்டு போயிட்டாங்க, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னு நீ கம்ப்ளைண்ட் குடுக்குற. 15 வருஷமா அந்த புள்ள வேற கூட கல்யாணம் பண்ணி அந்த குடும்பத்து கூட இருக்கும்போது நீ போய் கம்ப்ளைண்ட் பண்ற. அப்ப செருப்பு கழட்டி அடிப்பீங்களா அடிக்க மாட்டீங்களா? இன்னொரு தடவை கேட்டுருவோம்.
அந்த பேச்சை கேட்கிறீங்க. இப்ப நான் வந்து ஒரு பெண் என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு போயிடுச்சுங்கன்னு அது புருஷன் பொண்டாட்டியோட வாழ்ற போது நான் புகார் அளிச்சா நீங்களே செருப்பு கழட்டி அடிப்பில அடிக்க மாட்டீங்க.
அடிப்பீங்களா அடிக்க மாட்டீங்களா? காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அந்த பிள்ளை ஏமாத்திட்டு போயிருச்சு அப்படின்னு இவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவரை நீங்க செருப்பால அடிப்பீங்களா அடிக்க மாட்டீங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏமாத்திட்டு போனா அப்ப நீ ஏமாத்திட்டு தான் வந்திருக்கிற, அப்படித்தானே? என்னடே சிக்கிட்டியடா சொல்றப்பையா? அப்ப நீ ஏமாத்திட்டேன்னு ஒத்துக்க, முடிஞ்சு போச்சுல்ல பிரச்சனையே. அதை விட்டுட்டு நேக்கவா யாருன்னு தெரியாதுங்கோ, நேக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்கோ, நான் குழந்தையா இருக்கிறச்ச உட்வான்ஸ் கிரேப் வாட்டர் தான் குடிச்சுட்டு இருந்தேன், அதுல இருந்து அப்படியே வந்து கோட்டை குடிக்க ஆரம்பிச்சுட்டேன். அந்த கிரேப் வாட்டர் காலத்துல இருந்து இந்த கோட்டர் காலம் வரைக்கும் நேக்கு அவ யாருன்னே தெரியாதுங்கோ. எவ்வளவு யோகிய மாதிரி புழுகிக்கிட்டு இருந்தான் அந்த சொல்ற பையன். ஏதோ ஸ்பீடா போலன்னு ஒத்துக்கிட்டாங்க. என்ன ஒரு பொண்ணு காதலிச்சு ஏமாத்திருச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணா செருப்பு கழட்டி அடிப்பீங்களா அடிக்க மாட்டீங்களா? உன்னை எப்படிடா ஒரு பொண்ணு ஏமாத்த முடியும்? ஏன்னா நம்ம சமூகத்துல இருக்க ஆம்பளைங்க எல்லாம் அவ்வளவு டீசெண்டான ஆம்பளைங்களா? ஒரு பொண்ணு ஏமாத்துற வரைக்கும் நீங்களாம் அப்படியே கம்முன்னு இருக்கிறதுக்கு. ஏன்னா ஒரு தலை காதலுக்கே ஆசிட ஊத்தி குத்தி கொள்ற மனநிலைமையில இருக்கிற ஆளுங்க நீங்க. நீங்க சொல்லுவீங்க ஒரு பொண்ணு எங்களை காதலிச்சு ஏமாத்திருச்சு அப்படின்னு. எப்படியோ ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டான். அடுத்து என்ன பேசுறான்னு பாத்துடலாமா?
சட்டம்னு ஒண்ணு இருக்கு, மனச்சான்றுன்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்புறம் கோர்ட்டு சொல்லுது, கோர்ட்டு நீட்டுக்கு விளக்களின்னு அரசு கொள்கை முடிவு எடுத்து சொல்லும் போது அது எழுத சொல்லுங்குது. குடிக்கிறதுல இருந்து விளக்களின்னா அரசின் கொள்கை முடிவு தலையிட முடியாதுங்குது. எந்த கோர்ட்டை மதிக்கிறீங்க?
எந்த கோர்ட்டை மதிக்கிறீங்க? எந்த கோர்ட்டை மதிக்கிறீங்கன்னு சொல்லுங்க. நீட்டு விளக்குன்னு சொல்ல முடியாத கோர்ட்டா, குடிய நிறுத்துன்னு சொல்லாத கோர்ட்டா, எந்த கோர்ட்டை நீங்க மதிக்கிறீங்க? எப்பா இந்த தேவையில்லாத விஷயத்தையெல்லாம் எடுத்துட்டு வராத, அதெல்லாம் விடு. நீ எந்த கோர்ட்டை மதிக்கிறேன்னு சொல்லு முதல்ல. இப்ப நீ சொல்லு, மன்னிப்பு கேப்பியா கேட்க மாட்டியா? அத மட்டும் சொல்லு. இல்ல நான் பிரபாகரனின் பிள்ளை, மண்டி இடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம். அண்ணன் ஒரு தடவை முடிவெடுத்துட்டா அந்த பேச்ச அந்த அண்ணன் நாயே கேட்க மாட்டான். இப்படி எல்லாம் வீரவசனம் பேசுறிய, மன்னிப்பு கேப்பியா கேட்க மாட்டியா? ஏண்டா உங்க பர்சனல் லைஃப்ல பிரச்சனைனா மட்டும் காம்ப்ரமைஸ் எவ்வளோ வேணா பண்ணிக்குவீங்க. இந்த 12ஆம் தேதி வீடியோ போட்ட தற்கொலை தம்பிகளை எல்லாம் பாத்தியா? சீமானிடம் விஜயலட்சுமி மன்னிப்பு கேட்கணும்னு நீதிமன்றம் சொன்ன மாதிரியே வீடியோ போட்டாங்க. நீதிமன்றம் நீதியை பெற்று விட்டது, அண்ணன் வெற்றி பெற்று விட்டார், அண்ணன் சாதிச்சுட்டார் அப்படி இப்படின்னு தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆடா அண்ணனுக்கு இந்த கேஸ்ல இருந்து விடுதலையா கொடுத்து போட்டாங்க அப்படின்னு தான் பேசிட்டு இருந்தாங்க. இப்படி இந்த தற்குறிகள்லாம் சேர்ந்து வீடியோ போட்டு பொங்கு பொங்குன்னு பொங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நாளைக்கு என்ன பண்ண போறீங்க? அவனே மன்னிப்பு கேக்குறேன்னு சொல்லிட்டானே. நான் சொன்னா நம்ப மாட்டீங்க, நீ ஏன் சொல்லு சீமான்.
நீதிமன்றம் சொல்லும் போது அது என்ன சொல்லுதோ அது மதிப்போம். புரியுதா? இப்ப இது கேள்வி இல்லை. நீதிமன்றம் சொல்லும் போது அது என்ன சொல்லுதோ அது மதிப்போம், மதிப்போம், மதிப்போம்.
நீதிமன்றம் சொல்லும் போது அது எதை சொல்லுதோ அதை மதிப்போம். மன்னிப்பு கேளுன்னா மன்னிப்பு கேட்போம். நீதிமன்றத்தை மதிக்கிற ஆளு தானே நாங்க. நாங்க நீதிமன்றம் சொன்னதை அப்பவே கேட்டுருவோம்ல. ஆனா வெளியே பேசுறப்ப அது வேறவாய், அது வேறவாய், வீரவாய், நாரவாய். தம்பிகிட்ட பேசுவோம், டே ஒருத்தங்கிட்டையும் மன்னிப்பு கேட்டக்கூடாது, நமக்கு வீரம் தான் முக்கியம், மானம் தான் முக்கியம் அப்படின்னு தம்பிகிட்ட பேசுவான். ஆனா தன்னோட விஷயம்னு வந்துருச்சுன்னா மன்னிப்பு கேட்டா எனக்கு விடுதலை குடிப்பீங்கன்னா நான் தாராளமா காலில் கூட விழுந்து மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்லிடுவான். அதுதான் சீமானுடைய லட்சண வெங்காயம். சரி, இதெல்லாம் பர்சனலா அபிஷியலா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கா, அதையும் கேட்டுருங்க.
உங்களுக்கு ஒரு நோய் இருக்கு, உங்களுக்கு ஒரு நோய் இருக்கு. அவரை எதுக்குறார்? ஸ்டாலினை பார்த்தவுடன் அவர் வந்து எதுக்குறார்? அவர் பெட்டி கொடுத்து பெட்டி வாங்கிட்டார், வாங்கிட்டாருன்னு சொல்ற நீங்க ஐயா ஸ்டாலின் எனக்கு பெட்டி கொடுத்துட்டாருன்னு சொல்லுங்களேன். பெட்டி கொடுத்துட்டார் சீமானுக்கு.
ஸ்டாலினை பார்க்க சென்ற சீமான் பெட்டி ஸ்டாலினிடம் பெட்டி வாங்கிவிட்டார். வாங்கிட்டார்னு சொல்ற நீங்க ஏன் ஸ்டாலின் கொடுத்துட்டாருன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க? கொடுத்துட்டாருன்னு சொல்லும்ல, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? டேய் சில்றப்பையா, இப்ப நீ பேசுனது கரெக்டு தான் நீ நம்புறியா? இல்ல உண்மைய சொல்ல, நீ நம்புறியா? இதுதான், இதத்தான் அவனே வாயை கொடுத்து வாயில வாங்கி கட்டிக்கிறதுங்கிறது. நல்லா கேட்டுக்கங்க. சீமான் பெட்டி வாங்கிட்டார்னு சொல்ல தெரிஞ்ச உனக்கு ஸ்டாலின் பெட்டி கொடுத்தார் அப்படின்னு ஏன் உனக்கு சொல்ல தெரியல?
அப்ப நீங்க டபுள் சைடும் பேசுங்கன்னு சொல்றான். டேய் சில்றப்பையா, இத்தனை வருஷமா நீ பேசிக்கிட்டு இருக்கல, வாக்குக்கு காசு குடுக்குறாங்க, வாக்குக்கு காசு குடுக்குறாங்க, வாக்குக்கு காசு குடுக்குறாங்கன்னு, வாக்குக்கு காசு வாங்குறாங்கன்னு ஏன் பேச மாட்டேங்கிற? பேசணும்ல, அத இப்ப பேச போற. உனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா மட்டும் ரெண்டு சைடு எல்லாரும் பார்க்கணும். ஆனா அண்ணன் மட்டும் ஒரு சைடு தான் நொட்டுவாரு. இனிமே பேசு, வாக்குக்கு காசு வாங்கிட்டாங்கன்னு பேச மாட்டான். ஏன் தெரியுமா? இவனுக்கு திரள்நிதி வர்றதே அங்கிருந்துதான். அந்த மக்கள் கிட்ட போய் கை கட்டி நின்னுட்டு எல்லாரும் எனக்கு காசு கொடுங்கோ அப்படின்னு கேக்குறதுனால இவன் அவங்கிட்ட பேச மாட்டான். இதுதான் சீமானுடைய லட்சண வெங்காயம். கண்டிப்பா செப்டம்பர் 24ஆம் தேதி அவன் மன்னிப்பு கேட்பான். அப்புறம் யூடியூப்ல புழுகிட்டு திரியும் தம்பிகளே, தமிழ்ல என்ன வைக்க போறீங்க? விஜயலட்சுமியிடம் மன்னிப்பு கேட்டு தமிழர்களின் மானத்தை காப்பாற்றினார் அண்ணன் சீமான் அப்படின்னு வைக்க போறீங்க. ஐயோ, நீங்க வச்சாலும் வைப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு என்னடா, நீங்க தற்குறிக, சீமானோட தம்பிக, நான் வேணாலும் பேசுவீங்க. நாங்கெல்லாம் அப்படி பேசிட முடியுமா? ஏன்னா இது பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.